அனைவருக்கும் வணக்கம். P G T R B வரலாறு யூனிட் ஒன்றிலிருந்து வினாக்கள் பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இந்த பகுதியிலும் சில வினாக்கள் பார்க்கலாம். குப்தர் காலத்தில் நில குத்தகை முறை நிவி தர்மா. இது அறக்கட்டளை அமைப்பின் மூலம் நிலமானியம் வழங்கப்படுறது. இந்த முறை எங்கெல்லாம் இருந்ததுன்னா வட இந்தியா, மத்திய இந்தியா, வங்காளம் இது போன்ற பகுதிகளில் காணப்படுது. அடுத்து நிவி தர்மா அக்ஷயனா, இது வந்துட்டு நிரந்தரமான அறக்கட்டளை. இதில் இருக்கிற வருவாயை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது அபரதா தர்மா, இது வந்துட்டு வருவாயை பயன்படுத்தலாம், ஆனால் பிறருக்கு தானமும் செய்ய முடியாது, நிர்வாக உரிமையும் கிடையாது. சரிங்களா? அடுத்தது பூமி சித்தராயணம். தரிசு நிலத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு சாகுபடி நிலமாக மாற்றுறவங்களுக்கு தரக்கூடிய உரிமை தான். இதுக்கு வரி விலக்கு கொடுத்துருந்தாங்க. அடுத்து குப்தர் காலத்தின் நிலக்கொடைகள். அக்ரஹார மானியம், இது பிராமணர்களுக்கு தரக்கூடிய நிலக்கொடை, இதுக்கு வரி கிடையாது. அடுத்தது தேவகிரகார மானியம், இது கோவில் மராமத்து பணிக்காக, கோவிலோட பணிக்காக வந்துட்டு பிராமணர்களுக்கும் வணிகர்களுக்கும் தரக்கூடிய நில கொடை முறை. அடுத்தது சமய சார்பற்ற மானியம், இது குப்தர்களுக்கு கீழ் இருந்த நிலப்பிரபுகளுக்கு தரக்கூடிய மானியம். அடுத்து வயல்களை வெள்ளங்களில் இருந்து பாதுகாத்த பந்தியா, பாசனத்திற்கு உதவிய கரா என்ற இருவகை அணைகள் பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் நாரஸ்மிருதி. தண்ணீர் தேங்குவதை தடுக்க ஜல நிர்மா என்ற வடிகால் அமைப்பு இருந்ததாக குறிப்பிடுபவர் அமரசிம்ஹர். அதாவது தண்ணீர் தேங்குவதை தடுக்க ஜல நிர்மா என்ற வடிகால் அமைப்பு இருந்ததாக குறிப்பிடுபவர் யாருன்னா அமரசிம்மர். குப்தர் காலத்தில் புகழ்பெற்ற சுதர்ணா ஏரி எங்கு உள்ளது? குஜராத்தில் கிர்னார் மலையோட அடிவாரத்தில் காணப்படுது. குப்தர் காலத்தில் மிகவும் செழித்த தொழில் அப்படின்னு சொல்லப்போனால் சுரங்க தொழில், உலோக தொழில். நன்றி.